ப்ரோ நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுங்க ப்ரோ, அமானுஷ விஷயம்லாம் நடக்கும்.
பார்த்துருவோம். நம்ம நைட்டு 12 மணிக்கு போயிட்டு சுடுகாட்டில் சிவலிங்கத்தை நம்ம செஞ்சு பூஜை செஞ்சோன்னா அமானுஷ்யம்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமெண்ட்டில். சரி, அது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் நான் சிவலிங்கத்தை வச்சு தப்பாலாம் எதுவுமே பண்ணல. சரி, நம்ம சிவலிங்கத்தை நம்ம கையால் செஞ்சு நம்ம பூஜை பண்ணுவோம், அமானுஷ்யம் வருதான்னு பார்ப்போம். ஆனால் பயமாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம வில்லேஜ்லேருந்து லாங்காக வந்து அந்த வீடியோவை ஷூட் பண்ணுறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து அமானுஷ்யம் நிறைய இருக்குது தெரியும். ஆனால் இன்னும் நம்ம லைவாக பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதை சுற்றியே நம்மளுக்கு பயமாக இருக்குது. சவுண்டெலாம் கேட்டுகிட்டே இருக்குது, நாய் கொலிச்சிட்டே இருக்குது. நாய் கொலிச்சா பரவாயில்ல, அழுகுற மாதிரிலாம் சவுண்டு கேட்குது. அதான் இன்னும் பயமாக இருக்குது. நம்ம டாஸ்க் ஆரம்பிப்போம் வாங்க.
நானும் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் முன்னாடி அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வில்வ இலையும் வாங்கி வச்சுட்டேன்.
வந்து எல்லா பொருளும் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டோம். இதை எடுத்துட்டு நம்ம போகலாம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. உள்ளே செம்ம த்ரில்லாக தான் இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. வாங்க.
பாம்பு கீம்பு இருக்குமானே தெரில. அந்த இடமே பாருங்க, கை விட்டுட்டு இருக்க மாரி இருக்குது. இங்கே எரிச்சு ரொம்ப நாள் ஆகுது. பாம்பு சவுண்ட் வர கேக்குது சருக்கு புருக்குன்னு. இதுதான் வழி போல். ஒரு கல்லறை இருக்கா? அது ஒரு கல்லறை, அது ஒரு கல்லறை இருக்குது. நம்ம இங்கே தான் பண்ண போகிறோம். இது எல்லாமே இருக்குது. நம்ம மாவில் தான் சிவலிங்கம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் நம்ம சிவலிங்கத்தை செஞ்சுட்டு அப்புறமா உள்ளே போயிட்டு நம்ம பூஜையை பண்ணுவோம். ஏன்னா உள்ளே உட்கார முடியல, ஃபுல்லாக வந்து புல்லாக இருக்குது. அதுவும் நம்ம கல்லறை மாதிரிலாம் உட்காந்து செய்ய முடியாது. நம்ம இங்கேயே உட்காந்து செஞ்சுட்டு நம்ம உள்ளே ஏற்றுன்னு போயிட்டு பூஜை பண்ணுவோம். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இதுலேயே எல்லாமே இருக்குது. மாவு, அம்மா ஊதுவத்தி, அம்மா வில்வ இலை எல்லாமே வாங்கின்னு வந்துட்டோம். அது பிடிச்சது நம்ம ஆரம்பிப்போம். நம்ம மைதா மாவை போட்டு பிசைஞ்சிருவோம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம பிளாக் கலர் பெயிண்ட்டு போட்டுக்குவோம். அப்போ தான் லிங்கம் மாரி இருக்கும். நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து சிவலிங்கம் மாதிரி ரெடி பண்ண வேண்டியதுதான். நம்ம வந்து மாவை உருட்டி வச்சிட்டோம். இப்போ சிவலிங்கத்தை செஞ்சிருவோம். ஃபஸ்ட்டு அடித்தட்டு இது.
சிவலிங்கம் வந்து பெயிண்ட் அடிச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து சிவலிங்கம் பயங்கரமாக செஞ்சாச்சு. சிவலிங்கம் மாரி செஞ்சுருக்கோம். ஒரு மாதிரி பயமாக இருக்குது. சிவலிங்கம் செய்யும் போது ஒரு மாதிரி நம்மளுக்கு ஏதோ சவுண்ட்லாம் கேட்குற மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி இருந்தது, பயமாக இருந்தது. பக்கத்தில் யாரும் நிற்கிற மாதிரி இருந்தது. மாவை பேச வேணாம். சரி, நம்ம இதை வச்சுட்டு பூஜை பண்ணுவோம். ஏதாச்சும் அமானுஷம் வருதான்னு பார்ப்போம். வாங்க. நம்ம இங்கே உக்காந்துட்டோம். லிங்கமும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ சுடுகாட்டு உள்ளே உக்காந்துட்ருக்கோம். பின்னாடி பார்த்தா நம்மளுக்கு தெரியும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நம்ம பூஜை பண்ண ஆரம்பிப்போம். அவருக்கு பிடிச்ச வில்வேலையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். குங்குமம், மஞ்சள். நம்ம பூஜை பண்ணுவோம். எனக்கு மந்திரம்லாம் தெரியாது, நான் சொல்கிறேன். எப்படி கத்துதுங்க உண்மையாக? மரத்தில் எப்படி கத்துதுங்க? அது கிளியா நானே தெரில. இலைய போடும் போது முன்னாடி ஓம் சிவனா, ஓம் சிவம் நமோ நாராயணா, ஓம் சிவம், ஓம் சிவம், ஓம் சிவம். ஆ, என்னடா சொல்கிற? எது பிளர் ஆகுது? டேய், ஐயோ, அப்புறம் ஐயோ உடம்பு சிலுக ஆரம்பிச்சிச்சுங்க. மரத்தில் வேறு கத்திட்டே இருக்கு.
ஓம் சிவம் சிவம். சத்தியமாங்க ஓம் சிவன் தான் நம்ம கூட இருக்கணும். ஓம் ஓம் சிவம் ஓம் சிவம் ஓம் சிவம் ஓம் சிவம் ஓம் சிவம் ஓம் சிவம். நிற்கிற மாதிரியே இருக்கிறாங்க. நிற்கிற மாதிரியே இருக்கிறாங்க. கேமரா காட்டுறாங்க வீடா. ஓம் சிவம் ஓம் சிவம் ஓம் சிவம் நமோ சிவம். இது எனக்கே உடம்புல ஒரு மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. ஓம் சிவம் ஓம் சிவம். ஏங்க ரொம்ப பயமாக இருக்கு. மின்னல்ரா அடி, மின்னல்லாம் அடிக்குதுடா. இவ்வளோ நேரம் மின்னலே அடிக்கலடா. மின்னல் மின்னுது, காக்கா ஏதோ பறவை கத்திட்டே இருக்குங்க. செம்ம பயமாக இருக்கு. எனக்கே உடம்பு சிலு, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நிற்கவே முடியலங்க. அப்படியே இந்த சைடு தள்ளுது, அப்படியே ஒரு மாதிரி சுற்றுது. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு. இவர் தான் கூட இருக்கணும் நம்மளுக்கு.
இப்போ உன் ஃபேஸ் இருந்துச்சு, உன் ஃபேஸ் நான் டபுள் டச்சு பண்ணிட்டேன். ஆனாலும் வந்து உன் ஃபேஸ் உடையுது. உன் பின்னாடி ஆட்டோ ஃபோக்கஸ் ஆயினே இருக்குது. உன் பின்னாடி தலையாண்ட உன் தலை பின்னாடி ஆட்டோ ஃபோக்கஸ் ஆயினே இருக்குது.
ஐயா
உன் பின்னாடி ஏதோ அசையுண்ணா.
செம்ம பாய். அசிதா? ஏய் அங்கே பாரு, அதை பாரு. ஏய் இப்போ தலை பார்த்த மாதிரி இல்லைடா. பயமா இருக்குடா. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பாத்தியா இல்லையாடா அங்க? ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஏங்க நம்ம போயிடலாங்க. செம பயமா இருக்கு. வேற ஏதோ தலை தெரிஞ்சுதுங்க. இங்கே ஏதோ ஃபஸ்ட்டு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இங்கே பாரு, அது ஏதோ எனக்கு உண்மையாக இது இங்கே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குங்க, இங்கே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குங்க. செம பயமா இருக்கு. நம்ம போயிடலாம். உண்மையாலே இங்கே ஏதோ இருக்குங்க. உண்மையாக சத்தியமாக ஏதோ அமானுஷம் இங்கே சுற்றிட்டு இருக்கு. நம்ம போயிடலாம். ரொம்ப ரிஸ்க்குங்க இது. வாங்க போயிடலாம். கேமரா தூக்கிறா. டேய் வா போயிடலாம் போயிடலாங்க. ரொம்ப பயமாக இருக்கு. வாங்க போகலாம்.
அப்புறம் அந்த இடத்துல மட்டும் ஆட்டோ போக்கஸ் ஆகிட்டே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இதே மாதிரி தாங்க ஆட்டோ போக்கஸ் ஆகிட்டே இருக்கு. நம்ம இங்கேருந்து கிளம்புறது நல்லது தான். வாங்க வாங்க, இங்கே போகலாம். ஆட்டோ போக்கஸ் ஆகுது, எப்படி ஆகுது பாருங்க. இந்த சிவனை அந்த மரத்துக்கு கீழே வச்சுட்டு போயிடுவோம். ஓம் சிவோம், ஓம் சிவோம். இப்போ நம்ம சிவனுக்கு வந்து கற்பூரமாக ஊதுபத்தி கொளுத்திட்டு போயிடுவோம். ஏன்னா அப்போ தான் பூஜை வந்து ஃபுல்லாக முடியும். நம்ம மரத்துக்கீழே வச்சிட்டோம். நம்ம வந்து போயிடலாம். செம்ம பயமாக இருக்குங்க, முடியவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி கை காலெல்லாம் பத பத பதன்னு இருக்குது, பதட்டமாக இருக்குது. நம்ம போயிடலாம், வாங்க போகலாம். இது வரைக்கும் நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ செம்ம ஒரு மாதிரி பதட்டமாகிடுச்சு. அப்படியே எனக்கே உடம்பு ஒரு மாதிரி தள்ளுற மாரி ஆகிடுச்சு, இந்த சைடில் தள்ளுற மாரி ஆகிடுச்சு. செம்மையாக பயந்துட்டோம். அங்கே அந்த வில்வேலையை பிரித்து நான் சிவனுக்கு போடுறேன். அங்கே இருக்க பறவைங்களாம் கத்த ஆரம்பிக்குது, ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது, எனக்கு இமேஜினேஷன் ஆகுது. அங்கே வேறு பின்னாடி தலை தெரிஞ்ச மாரி இருந்தது. செம்மையாக பயந்துட்டோம். நான் உக்காந்துட்டு இருக்கேன், ஏதோ எனக்கு ஏதோ ஏதோ உக்காந்துற இடத்துல கீழே வந்து அப்படியே ஊர்னு போகிற மாரி ஏதோ ஒரு ஃபீல் வருது. செம்மையாக பயந்துட்டேன். என் கேமராமேன் வேறு ஆட்டோ ஃபோக்கஸ் ஆகிட்டே இருக்குண்ணா, ஆட்டோ ஃபோக்கஸ் ஆகினே இருக்குது, எனக்கே பயமாக இருக்குது, பின்னாடி ஏதோ தெரியுதுண்ணா அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருந்தான். எங்களுக்கும் செம்ம பயமாயிடுச்சு. ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். எங்களுக்கு என்ன சொல்லுன்னே தெரில. உண்மையாக சிவன் இருக்காரு தான். நான் ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. அந்த அந்த இலையை எடுத்துக்கிறாங்க, எடுத்து ஓம் நமச்சிவாயோ அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே பறவைங்களாம் கத்த ஆரம்பிச்சிச்சு. உண்மையாக செம்மையாக பயந்துட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப பயம் வந்துச்சு. ஏன்னா அந்த இருக்கிற இடம் வேறு, நாங்கள் எங்களை சுற்றி வேறு அவ்வளோ யாருமே இல்லை, நைட்டு அன்டைம் வேறு. செம்மையாக பயந்துட்டோம். ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு வீடியோவும் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. மணி பார்த்தீங்கன்னா 1:30 மேலே ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நம்ம படுத்து தூங்குறதுக்கு 3 ஆகிடும்.
இந்த வீடியோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய். செம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவை. எனக்கே பயமாக இருக்குது, இங்கேருந்து எப்படா கிளம்புவோன்னு இருக்குது. நம்ம போகலாம், வாங்க போகலாம்.